திருப்பி திருப்பி சொன்னா உங்களுக்கு போர் அடிக்காது.
இல்ல இல்ல, வெள்ளிக்காய்.
ஆஹ் அதாவது என்னோட நான் பேசுற வார்த்தைகளை வச்சே கோயம்புத்தூர்னு கண்டுபிடிச்சிடுறீங்க. ஃபர்ஸ்ட் இந்த இந்த ஸ்லாங்கை மாத்திரணும், எப்படி மாத்துறதுன்னு தெரியல. அதாவது குருவை வரவழைக்க ஒரு ட்ரிக்ஸுங்க, ஓகேங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, சுக்கிர ஓரையில நம்ம என்ன பண்ணணும், ஜுவல்லரிக்கு போகணும். அங்க போய் ஒரு ஒரு கிராம் காயின், அது உங்க சக்திக்கு நீங்க பத்து கிராமோ ஐம்பது கிராமோ எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம், ஆனா வாங்கணும், சரிங்களா? ஒரு கிராம் காயின் வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், உப்பு தண்ணியில கழுவணும். ரெண்டாவது என்ன பண்ணணும், ம பன்னீர்ல கழுவணும். மூணாவது மஞ்சள்ல கழுவணும். அதை கழுவி உங்களோட பர்ஸில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இது தொடர்ந்து என்ன பண்ணுங்கன்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்குங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்க வாங்க என்ன ஆயிரும் அப்படின்னா, இவர் தான் குரு பகவானுங்கிறவர் யாரு? தங்கம். தங்கமா. இந்த சுக்கிர பகவான் யாரு? வெள்ளி. அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்னன்னா, ரெண்டு பேரும் ஆப்போசிட் டீம், ரெண்டு பேத்துக்கு ஆகாது. அப்போ வந்து தங்கம் வெள்ளி வாங்க வாங்க, நீங்க வார வாரம் வெள்ளி சேர்த்திட்டே இருங்க. வெள்ளி வாங்க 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 தங்கம் என்ன பண்ணுவாரு, குரு என்ன பண்ணுவாரு, நீ மட்டும்தான் இருப்பியா, நானும் வந்துருவேன்னு சொல்லிட்டு அவரும் வருவார். கண்டிப்பாக நீங்க வெள்ளி சேர்த்திட்டே இருங்க, சரிங்களா? இல்ல இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு என்ன ஆகும், அந்த அமைப்பு உருவாகும் நம்மளுக்கு, சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், வெள்ளி எந்த அளவுக்கு நம்ம சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு தங்கம் வாங்குற அமைப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? அடுத்தது நம்ம போவோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து